வாஸ்து நாளில் கட்டடம், அலுவலகம் போன்ற பணிகளை செய்வது சிறப்பு என்று நம் முன்னோர்கள் ஏற்கனவே தீர்மானித்ததின்படி நாம் பின்பற்றி வருகிறோம். இந்த நாளில் குரு பகவான், வாஸ்து, வாழ்வு, அக்னி, இந்திரன், சிவன் என்று இவர்களெல்லாம் வணங்கி நாம் வீடு கட்டுவதால் வீடு சிறப்பாக கட்டி முடிக்கப்படும் அல்லது அலுவலகம் கட்டி முடிக்கப்படும் என்பது நம் முன்னோர்களின் ஐதீகம். அதே போல் இந்த ஒரு வீட்டில் இத்தனை அக்னி, வாயு மூலை, ஈசானி மூலை அப்படி ஒரு ஐந்து பாகங்களும் இருந்தால் தான் அந்த வீடு சிறப்பாக இருக்கும். வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வீடாக அமையும் என்பது நம் முன்னோர்களின் ஐதீகம். எனவே இந்த வாஸ்து நாள் என்பது மிக முக்கியமான நாள் கட்டிடத்திற்கு. எனவே இந்த இதனுடைய வாஸ்துடைய வரலாறு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தெரிஞ்சுக்கவங்க வேண்டி பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்குண்டான பூஜனை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். வாஸ்து இல்லாத நாளில் பூஜை பண்ணனா சிறப்பாக அமையுமா இல்லையா என்பதெல்லாம் என்னுடைய ஆர்கியூமெண்ட் இல்லை. எல்லாம் நல்லதாக அமையணும் அப்படின்னு தான் எல்லாருடைய வேண்டுதல். நன்றி.
தம்பி கற்பூரம் போடுமா? கற்பூரம் எடுத்து அதில்
ம்.
பார்த்து பார்த்து ரெண்டு கை பிடிச்சி.
அதுதான் எடுத்து நிறைய போடக்கூடாதுன்னு சொன்னேன். போடக்கூடாது. எட்டு மணி. தண்ணி.
கொஞ்சம் தள்ளி மூணு அஞ்சு வாரம் குளிக்க வைக்கிற நான் சாம்பிராணி எடுத்து எடுத்து அங்கே வைங்க, இங்கே வைங்க. அஞ்சு வாரம் அஞ்சு வாரம் அப்படியே வைங்க. அப்படியே கொஞ்சம் குழிக்குள்ளே குனிங்க. கொஞ்சம் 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 பிடிங்க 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 அப்படியே வைங்க. பன்னீர் அந்த பக்கம் நின்று வாங்கி வைங்க. பன்னீர் அந்த பக்கம் நின்று வாங்கி வைங்க வாங்கி வைங்க. ஆ கொடுத்துருங்க. ஆ ஆ அப்படியே வைங்க. பன்னீர் சென்டருக்கு அமுத்துங்க. சென்ட்ரு ஆ ஆ கரெக்டாக சென்டர் அது உள்ளே போயிடணும். கொஞ்சம் மண்ணில் அப்படி. ஆ ஆ பூ அதுக்கு மேலே ஒரு பூ வச்சுக்கலாம். இருங்க. ஆ அது வைங்க வைங்க. ம் ம் அங்கே ஏன் சரி சரியாமல் இருக்கு. ஆ இது நெருங்க. தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணியை ஊற்றணும். ஊற்றிட்டு பூ போடணும். நில்லுங்க சார் ஒரு நிமிஷம். அந்த குடத்தை மெதுவாக விடுங்க. இந்த கை வச்சுக்கிடுங்க. பன்னீர் கை வைங்க. அவர் கையில் அவர் கையில் மெதுவாக அந்த ஓரத்தில் விட்டு அந்த ஓரத்தில் விட்டு இதுலேயே வரக்கூடாது. கீழே கீழே அப்படியே மண் வராமல் என்ன கொஞ்சம் நெட்டியாக விடுங்க. நெட்டியாக விடுங்க. இங்கே வாங்க சார். ஆ வெளியே வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க. மண்ணு கரெக்டாக வெளியே வாங்க.
ஆ சரி.
நிற்க வேண்டியதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு அஞ்சு நிமிஷம். சரி சார், அந்த பாலை ஒரு மூணு நேரம் ஊற்றி நவதானியத்தை எடுத்து விடுங்க. பன்னீர் வாங்க. மூணு நேரம் ஊற்றி பன்னீர் நவதானியத்தை இந்த இது இதை ஐம்பொண்ணை போட்டு ஒரு ஒன்று போடுங்க சார். முத நீங்கள் ஒன்று தான் எடுத்து போனேன். இல்லை முதல் மூணு நேரம் பாலை விடுங்க.
பாலை விட்டுருங்க சார்.
போட்டு விட்டு பூ அடுத்து எடுத்து ஆ சரி அங்கே வச்சிருங்க.
கொடுத்துட்டு கீழே
ஆ அடுத்து ஒன்று எடுத்து போடுங்க சார். போட்டுவிட்டு பூ போடுங்க. உள்ளே போட்டுங்க. உள்ளே வைங்க உள்ளே வைங்க வைங்க. ஆ சரி மூணு நேரம் ஆ பூவை கிட்ட எடுத்து கொடுங்க. பன்னீர் சாக்லேட்டை அங்கே தூக்கி வைங்க. அந்த பக்கம் தூக்கி வைங்க. அந்த பக்கமே வச்சுருங்க. வெளியே வச்சுருங்க. அந்த பக்கம் வைங்க. ஆ பூவை நிறையா போடுங்க.
ஊற்றி
ம் மூணு நேரம் போட்டீங்களா சார் பூ?
தம்பி கொஞ்சமாக ஊற்று அப்படின்னு.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
இல்லை விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் இருக்குது.
ஆ
மூணு
மூணு டைம் பூ.
ஆ சரி. ஆ என்ன எத்தனை கிளம்புறாங்க?
இப்படி தள்ளிடுவாங்க.
வாங்க சார், சார் வாங்க வாங்க வாங்க.
சும்மா பால் மட்டும்.
இந்த பக்கம் வா. அவர் அங்கே நிற்கிறார்ல. மூணாச்சா என்ன இந்த ஐம்பொண்ணுக்கு மூணாச்சா என்ன ஒன்று நீ இவங்களும் போட்டு அப்புறம் பூ இதான் நாம போட்டோம்.
இன்னும் ரெண்டு இருக்கு சார்.
சரி வாங்கம்மா.
அவங்க கிறிஸ்டின்.
வாங்க. அஞ்சாயிரம். ஆ கிறிஸ்டின்ஸா?
அவங்க ஆமாம்.
சரி சரி, அவங்க சரி. போட்ட உடனே கிளம்பிடுங்க.
பத்து பத்து
பால் ஊற்றி விடுங்க, நிறையா ஊற்றுங்க. சார் ஆ அடுத்து பாலெல்லாம் விட்டு பன்னீர் ஓனர் இருக்கிற பாலை விட்டுடலாம். அப்படி சும்மா இந்த அப்படி விட்டுருங்க. அவர் முதல் நாலு நேரமாக மூணு நேரமாக விட்டுருங்க. அப்படி ஃபுல்லாக விட்டுருங்க, விட்டுருங்க. சரி, அடுத்தது அது அவர் அவர் விட்டு அவர் கடைசி நிமிஷத்துக்கு பாலை ஞாபகப்படுத்துனீங்க நன்றி. எப்படி இருந்த பாருங்க உங்களுக்கு. சரி விட்டுருங்க. ஆ விட்டுருங்க, மூணு அப்படியே விட்டுருங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க. சரி ஆ டைமை சொல்லுங்கம்மா.
கரெக்டாக எட்டு பத்து.
எட்டு பத்தா?